வணக்கம் நண்பர்களே, welcome to ஊக்க மருந்தும் உற்சாக விருந்தும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அடுத்தவங்களை சிரிக்க வச்சா நமக்கு என்ன ஆகும்னு? நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் வேண்டாங்க. யாராவது ஒருத்தர் முகத்துல ஒரு சின்ன சிரிப்பு வர்றதுக்கு நீங்க காரணமா இருந்தீங்கன்னா கூட அதுவே உங்க லைஃப்ல மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் ஆகும். ஒரு நாள் ஒரு பஸ்ல ஒரு குழந்தை சிரிச்சது. அந்த சிரிப்பு அருகே இருந்த பெண்மணியின் மனசை ஒளிர வச்சது. அந்த பெண்மணி அந்த நாள்ல இருந்து லைஃப்ல டிப்ரெஷன்ற வார்த்தையை மறந்துட்டாங்க. அந்த குழந்தையோட சின்ன சிரிப்பு அவளுக்கு மிகப்பெரிய லைட்டானது. நம்மள பல பேருக்கு சிரிப்புனா என்னன்னே தெரியாதுங்க. வீட்டில் தன்னோட மனைவி கிட்ட சிரிக்காம இருந்தாதான் வேலை சீக்கிரமாகணும்னு கணவன் மனைவி கிட்ட எப்பவுமே கோவமா பேசுவாரு. தன்னோட பிள்ளைங்க நம்ம சொன்ன வார்த்தையை பயந்துகிட்டு உடனே செய்யணும்னு சிரிப்பை புதைச்சிக்கிட்டு வீராப்பா இருக்கிறது தான் கெத்துன்னு பல அப்பாக்கள் இன்னுமே இருக்காங்க. ஆஃபீஸில் சிரிக்காம முறைச்ச மூஞ்சா இருந்தால் தான் நம்ம ஸ்டாஃபுங்களை ஈஸியாக வேலை வாங்க முடியும்னு பல மேனேஜர்கள் முறைச்ச மூஞ்சா வச்சுக்கிட்டு வெறப்பா சுற்றிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்படி வீட்டில் மனைவி கிட்ட, குழந்தை கிட்ட ஆரம்பிச்சு ரோட்ல பப்ளிக் கிட்ட, ஆஃபீஸில் ஸ்டாஃபுங்கிட்ட, பார்க்குற எல்லார்கிட்டையும் சிரிக்காம முறைச்ச மூஞ்ச வச்சுக்கிட்டு வாழ்க்கையில என்னத்தங்க நம்ம சாதிக்க போறோம்? உங்களோட சின்ன சின்ன வார்த்தை, உங்களோட சின்ன சின்ன உதவி, உங்களோட சின்ன சின்ன சிரிப்பு கூட யாராவது ஒருத்தர் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்க. உங்களோட பாசிட்டிவ் ஆக்ஷனோட அளவு என்னன்னு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அது யாரோட வாழ்க்கையிலையாவது ஒரு மகத்தான பிளெஸிங் ஆகுங்க. ஒரு சிரிப்பு ஆயிரம் பிரச்சனைகளை மறக்கடிக்கும். ஒரு சிரிப்பு பல உறவுகளோட கட்டமைப்பை வலுவமைக்கும். ஒரு சிரிப்பு பல நோய்களை பறக்கடிக்குங்க. எப்படி சிரிச்சுக்கிட்டே கெத்தா வாழணும்னு இப்ப சொல்ற நல்லா கேளுங்க. காலையில தூங்கி எழுந்த உடனே கண்ணாடி முன்னாடி நின்று உங்க முகத்தை பார்த்து சிரிச்சு பாருங்க. இந்த உலகத்திலேயே நீங்க தான் மிகப்பெரிய அழகுன்னு உணர்வீங்க. ஜன்னலை திறந்து இயற்கையை பார்த்து இயற்கையோட அழகை நினைச்சு சிரிங்க. உங்களோட வாழ்க்கை மிக அமைதியான இயற்கை சூழல் நிறைந்த பசுமையான வாழ்க்கைன்னு உணர்வீங்க. உங்களோட அம்மா கிட்டேயோ மனைவி கிட்டேயோ ஒரு கப் காஃபி வாங்கி குடிச்சிட்டு உங்க காஃபி செம்ம டேஸ்டா இருக்குன்னு சிரிச்சுக்கிட்டே thanks சொல்லுங்க. இந்த உலகத்திலேயே நீங்க தான் மிகப்பெரிய கிராட்டிடியூட் பர்சன்னு உணர்வீங்க. உங்க பிள்ளைங்க படுக்கையை விட்டு எழுந்த உடனே அவங்கள கட்டி அணைச்சு முத்தமிட்டு குட் மார்னிங் டியர்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லி பாருங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகச்சிறந்த அப்பா நீங்க தான் உணர்வீங்க. ஆஃபீஸில் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு ஸ்டாஃப் கிட்டையும் சிரிச்ச முகமாக நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்கன்னு கங்க்ராட்ஸ்னு பாராட்டி பாருங்க. The best leader of universe நீங்கள் தான் உணர்வீங்க. இப்படி எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் உங்கள் மனசில் எப்பவும் பட்டாம்பூச்சி சிறகடிச்சு பறக்கும். உங்கள் ஆயுட்காலம் பல மடங்கு உயரும். உங்கள் வாழ்க்கை தரம் அசுர வேகத்தில் வளர்ச்சி அடையும். உங்களை தனி மனிதராக இந்த உலகம் பார்க்கும். இப்படி நீங்கள் சிரிக்கிறது இல்லாமல் உங்கள் நண்பர்கள் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே இருக்கும்னு நினச்சா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோக்காக காத்திருங்க. நன்றி.